உங்கள் சுதாகரோட இந்த புதிய முயற்சிக்கு உங்களோட ஆதரவு தேவை. அதனால் வீடியோவை மறந்துடாமல் லைக் பண்ணுங்கள். குட் மார்னிங் மக்களே, நான் நல்லா இருக்கேன், நீங்களாம் சூப்பராக இருப்பீங்கன்னு தெரியும். நாம் இப்போ எங்கே வந்திருக்கோம்னா ஜுராங் லேக் கார்டன்ஸில் ஒன் ஆஃப் the கார்டனான Japanese garden வந்திருக்கோம். உங்களுக்கே தெரியும், சிங்கப்பூர் ஆண்ட கவர்மெண்ட்டில் ஜாப்பனீஸ் கவர்மெண்ட்டும் ஒன்று. நாம் இப்போ இந்த ஜாப்பனீஸ் கார்டனை உள்ளே போய் இதில் என்னென்ன கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க, எப்படி இந்த பார்க்கை மெயின்டைன் பண்ணியிருக்காங்கன்னு எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம். வாங்க, என்னோட டிஜிட்டலாக ட்ராவல் பண்ணுங்கள். என்னோட நான் நம்ம நண்பர் வினோத்தும் வந்திருக்காரு, அவரும் நானும் தான் சேர்ந்து எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். வாங்க உள்ளே போய் இன்றைக்கி ஜுராங் கார்டனை பார்க்கலாம், சாரி ஜாப்பனீஸ் கார்டனை பார்க்கலாம் வாங்க. இந்த ஜாப்பனீஸ் கார்டன் வந்து ஜுராங் ஈஸ்டில் தான் இருக்குது. நம்ம அந்த ஸ்பாட்டுக்கு தான் வந்திருக்கிறோம். வாங்க உள்ளே போவோம், போய் எப்படி இருக்குன்னு ஜாப்பனீஸ் கார்டன் எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு வருவோம். இதுதான் உள்ளே போகிறதுக்கான பாதை. வாங்க உள்ளே போவோம், உள்ளே போய் எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
இதுதான் ஃபுல்லாக உள்ளே போகிற ரோடு. வாங்க, இதுதான் நம்மளுடைய காரு. ஸோ இந்த காரில் தான் நம்ம ட்ராவல் பண்ண போகிறோம் நாளையிலேருந்து மலேசியாவுக்கு. மலேசியாவுக்கு ஆறு நாள் பயணம் இந்த காரில் தான். ஆ இந்த காரில் தான் நாம் ட்ராவல் பண்ணுறோம். இங்கேருந்து மலேசியா போயிட்டு மலேசியாலேருந்து பினாங் போகிறோம். மொத்தம் ஆறு நாள் பயணம். இந்த longest journey up and down almost ரெண்டாயிரம் கிலோமீட்ரு இந்த காரில் தான் நம்ம ட்ராவல் பண்ண போகிறோம். நாளை காலையில் ஸ்டார்ட் பண்ணும்போது உங்களுக்கு அந்த இன்ஃபர்மேஷனை கொடுக்குறேன். மக்களே, நாம் இப்போ ஜாப்பனீஸ் கார்டன் என்ட்ரு ஆகிட்டோம். இதுதான் உள்ளே போகிற பாதை ஜாப்பனீஸ் கார்டனுக்கு. வாங்க உள்ளே போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம் எப்படி இருக்குது இந்த கார்டன்னு. நல்லா இதுவும் சென்டர் ஆஃப் the சிட்டியில் தான் இருக்குது. ஸோ மக்கள் காலையில் வந்து இங்கே வாக்கிங்லாம் போகிறாங்க ஃபுல்லாக. வாங்க உள்ளே போவோம். என்னோட டிஜிட்டலாக ட்ராவல் பண்ணுங்கள். நாம் இப்போ இங்கேருந்து உள்ளே உள்ளே போகிறோம். நம்ம கூட நண்பர் வினோத்தும் வந்துட்டுருக்காரு. வாங்க உள்ளே போய் எப்படி இருக்குங்கிறத எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம். ஒரு பெரிய லான் இருக்குங்க நடுவில், சுற்றி ரோடு போட்டிருக்காங்க. மக்கள்லாம் வந்து ஜாகிங் பண்ணுறாங்க இங்கே. காலையில் என்ன அழகாக இருக்குது பாருங்கள் இந்த இடம். பெரிய லானுங்க. ஸோ பசங்களாம் வந்து விளையாடுறதுக்கு ஒரு அருமையான ஸ்பாட்டு இது. காலையில் ரொம்ப அமைதியாக இருக்குது இந்த இடம். இங்கே பாருங்கள், இந்த பக்கம் செடி கொடியெல்லாம் என்ன சூப்பராக இருக்குது பாருங்கள். செம்ம சூப்பராக இருக்குது, பார்க்கவே அழகாக இருக்குது. ஃபுல்லாக மரங்கள்ங்க. அதனால தான் இங்கே வந்து டெய்லி மழை பெஞ்சிருது. நேற்றெல்லாம் வந்து சரியான மழை இங்கே. அடி சாத்துறது, எங்களால் காரே டிரைவ் பண்ணிட்டு வர முடியல. ஜூ போயிட்டு வரப்போ அவ்வளோ மழை, ரோடு ஃபுல்லாக தண்ணியாக இருந்தது. மழை முடிஞ்சு ஒரு பத்து நிமிஷத்தில் பார்த்தா மழை பெஞ்சதுக்கான எந்த அறிகுறியும் இல்லைங்க இங்கே சிங்கப்பூரில். அதான் இங்கே ப்ளஸ் ட்ரைனேஜ் சிஸ்டம் பக்கா. நம்ம ஊர்லலாம் மழை பெஞ்சிச்சுன்னா ஒரு ஒரு வாரம் பத்து நாள் ஆகும் அந்த தண்ணியெல்லாம் போகிறதுக்கு ரோட்லேருந்து. இங்கே அப்படி கிடையவே கிடையாது. மழை பெஞ்சு பத்தாவது நிமிஷம் நீங்கள் பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சதுக்கான எந்த அறிகுறிகளும் இருக்காது. இப்போயே வந்து இப்போ காலையில் விடிய காலத்துலலாம் மழை தான் பெஞ்சிட்டு இருந்தது. ரோட்டில் ஏதாவது தண்ணி இருக்கா பார்த்தீங்களா? எப்படி இருக்குது பாருங்கள் ரோடு. பக்காவாக வடிகிறதுக்கெல்லாம் செட் பண்ணியிருக்காங்க. வாங்க உள்ளே போவோம். இப்படி லெஃப்ட்லையா?
மக்களே, இந்த இடத்த பாருங்கள், என்ன அழகாக இருக்குன்னு. நடந்து போகிறதுக்கான பாதை அமைச்சிருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. இதுதான் நம்ம நடந்து போயிட்டுருக்கோம். இப்போ வந்து டைம் வந்து கா காலையில் எட்டு மணி. எட்டு மணிக்கு எப்படி இருக்குது பாருங்கள், எப்படி பராமரிச்சிருக்காங்க பாருங்கள். இந்த பாருங்கள், இந்த சீனரி பாருங்கள், என்ன அழகாக இருக்குன்னு. சூப்பராக பண்ணியிருக்காங்க இங்கே. கார்டன் ஃபார்மேஷன் எல்லாமே செம்ம சூப்பராக இருக்குது. இது சிங்கப்பூரில் இருக்கிற Japanese Garden. ஆ இந்த லேண்ட்ஸ்கேப் பாருங்கள், என்ன அழகாக அமைச்சிருக்காங்க பாருங்கள். செம்மையாக இருக்குது இந்த லேண்ட்ஸ்கேப்பு. அப்படியே வாங்க போகிறோம். பார்க்குற ஜுராங் லேக் கார்டன்ஸில் ராசு வாக் போட்டிருக்காங்க. வாக்கிங் போகிற ஏரியா இது. இங்கே பாருங்கள், வுட்டுலேயே அப்படியே போட்டிருக்காங்க ஒரு பிரிட்ஜு மாதிரி. நம்ம அதில் தான் இப்போ ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம். பக்கத்துலேயே ஒரு லேக்கு, அந்த லேக்கை ஒட்டி அந்த பிரிட்ஜு போகிற மாதிரி அமைச்சிருக்காங்க. இது வந்து பலகையில் தான் அமைச்சிருக்காங்க இந்த பாதையை. சன்ரைஸ் தெரியுதா முன்னாடி? அங்கே பாருங்க, காலையில் இப்போ தான் ஊர் சூரியன் உதிக்கிறாரு. சூரியனுடைய இமேஜ் தண்ணியில் படுது. இந்த ஆங்கிள் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அப்படியே பாருங்கள், பாம் ட்ரீஸ் அதிகமாக வச்சுருக்கதா போட்டிருக்காங்க. நெபாங் பாம், அது வந்து கிளஸ்டர் பாம், அந்த பாம் பேர் பாம் ட்ரீ. அதுதான் நிறையா வச்சுருக்காங்க இங்கே. அதுலேயே மென்ஷன் பண்ணியிருக்காங்க.
இதிலே மென்ஷன் பண்ணியிருக்காங்க, அந்த பார்க்லேயே பாம் ட்ரீஸ் வந்து இங்கே நிறையா வச்சுருக்கிறதாவே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம பாம் ஆயில் வருது இல்லையா, இந்த சீட்லேருந்து எடுத்து தான் பாம் ஆயில் வருது. ஸோ அதனால தான் மலேசியா, சிங்கப்பூரில் மலேசியா தாங்க major exporter of palm palm oil. அது வந்து பாம் ட்ரீ வந்து இந்த மண்ணுக்கு தான் வரும்னு நினைக்கிறேன். இங்கே ஆல்மோஸ்ட் இந்த பாருங்கள், இது தாப்பில் ஐயோ ஒரு அணில் போகுது பாருங்கள், எப்படி வச்சுருக்காங்க பாருங்க. பாருங்கள் இந்த இடத்த அடர்த்தியாக ஏதோ ஒரு புது உலகத்தில் நாம் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் கொண்டு வந்து கொடுத்துட்றாங்க. லிஃப்டர் இல்லை, லாக்டு, சும்மா பார்த்துட்டு வரலாம். இங்கே ஒரு ஸ்பாட்டு, அல்சோனா ஐலாண்ட், அல்ஸ்டோனியா அல்ஸ்டோனியா ஐலாண்ட் கீழம் அப்படின்னு ஒன்று, ஒரு மர பட்டையிலேருந்து எடுக்கிறத இந்த மரம் இங்கே வச்சுருக்காங்களாம். இங்கே வந்து உட்கார்றதுக்குன்னு ஒரு இடம் அமைச்சிருக்காங்க. லைக் ஆமாம், உட்காரத்துக்கான பெஞ்சு. ஸோ நான் பெஞ்சிலேருந்து உட்காந்து இந்த அழகா எப்படி இருக்குன்னு பார்ப்போமா. பெஞ்சில் உட்காந்துட்டேன், அப்படியே திருப்புறேன். இந்த வியூவை பாருங்கள், எப்படி இருக்கு பாருங்க இந்த இடம். ஸோ அமைதியாக உட்காந்து நாம் இயற்கையை ரசிக்கிறதுக்கும் இங்கே உட்காரத்துக்கான மேடையும் அமைச்சு கொடுத்துருக்காங்க கவர்மெண்ட்டு. இந்த இடம் பார்க்கறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குது. இந்த இடத்த விட்டு வெளியில் போகிறதுக்கே மனசு வரலங்க. அவ்வளோ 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 அருமையாக பண்ணியிருக்காங்க இந்த இடம். பாருங்கள், இந்த ஒவ்வொரு ஸ்பாட்டுக்கும் அப்படி அப்படியே அந்த அட்மாஸ்பியரே மாறுது பாருங்கள். மரம் வந்து அடர்த்தியாக இருக்கிறப்பெல்லாம் நாம் எங்கேயோ ஒரு அடர்ந்த காட்டுக்குள்ளே இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் வருது. திரும்பி லானை பார்க்கும்போது ஒரு பார்க்குக்குள்ளே போகிற ஃபீல் இருக்குது. ஸோ டைம் டு டைம் அப்படியே மாற்றிட்டு இருக்காங்க. இருக்கான் எப்படி இருக்கு பாருங்கள் இந்த இடம். ஃபுல்லாக மரங்கள், நடுவில் ஒரு பாதை, சைடில் வந்து புல்வெளி. இப்படி ஒரு இடம் வந்து நாம் நம்ம என்ன டென்ஷனு என்ன பிஸியாக இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு இடத்துக்கு வரப்போ நாம் நம்மளுடைய டென்ஷனை ரிலீஸ் பண்ணிடலாம். நம்மளுடைய என்ன டென்ஷனு என்ன பிஸி ஷெட்யூல் இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு அமைதியான இடத்துக்கு வரப்போ கண்டிப்பாக அந்த டென்ஷன் ரிலீஸ் ஆகிடும். சிங்கப்பூர் மக்களுக்கு கண்டிப்பாக இது தேவை. ஏன்னா அவங்க வந்து வாரத்தில் ஆறு நாளும் அஞ்சு நாளும் மெஷின் மாதிரி ஒர்க் பண்ணுறாங்க. காலையில் ஏழு மணிக்கு கிளம்புனாங்கன்னா நைட்டு ஆறு மணி ஏழு மணிக்கு தான் வராங்க. வந்தோடனே சாப்பிட்டுட்டு படுத்துடுறாங்க.
ஆனால் சனி ஞாயிறில் இந்த மாதிரி இடங்களுக்கு வந்தால் அவங்க கண்டிப்பாக அவங்களுக்கு பெரிய ரிலாக்ஸேஷன் கிடைக்கும். ஸோ அதனால தான் கவர்மெண்ட்டு இதுக்கு இவ்வளோ செலவு பண்ணி எஃபர்ட் போட்டு இந்த மாதிரி பார்க்கு, கார்டன் எல்லாம் அமைச்சிருக்காங்க. நாம் இப்போ இருக்கிறது ஜாப்பனீஸ் கார்டனில். ஜாப்பனீஸ் கார்டன் தான் சுற்றி பார்த்துட்ருக்கோம். வாங்க உள்ளே போய் பார்ப்போம் இன்னும். ஸோ இப்போ நம்ம ஜாப்பனீஸ் கார்டன் என்ட்ரிலேருந்து அப்படியே வந்து மெயின் கார்டனுக்கான கேட்டுக்குள்ளே வந்துட்டோம். இந்த கேட்டுக்குள்ளே போனால் ஜாப்பனீஸ் கார்டனோட main K main garden start ஆகிடுது. வாங்க உள்ளே போய் எப்படி இருக்குன்னு இந்த இடத்த பார்ப்போம். நாம் இப்போ ஜாப்பனீஸ் கார்டனோட மூணு கேட் என்ட்ரி, நிறைய கேட்ஸ் இருக்குங்க. மூணு கேட் என்ட்ரிக்கு வந்திருக்கோம். இதோட ஓப்பனிங் டைம் காலையில் அஞ்சரை மணிலேருந்து நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும். ஸோ க்ளோசிங்கே கிடையாது. நைட் டுவெல் ஓ கிளாக் தான் க்ளோஸ் பண்ணுறாங்க. ஸோ மக்களுக்கு ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு காலையில் அஞ்சரை மணிலேருந்து நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் டைம் கொடுத்துருக்காங்க. மக்களே, நாம் இப்போ ஜாப்பனீஸ் கார்டனுடைய மூணு கேட் என்ட்ரியில் இருக்கோம். இங்கேயே போட்டிருக்காங்க பாருங்கள், Japanese garden மூணு கேட் என்ட்ரி நாங்கள் போட்டிருக்காங்க. வாங்க இது வழியாக நம்ம உள்ளே போய் இப்போ ஜாப்பனீஸ் கார்டனை எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம். இங்கே பாருங்கள், இதுதான் டோட்டலாக ஜுராங் லேக் கார்டன்ஸோடைய மேப்பு. இதில் வந்து Jurong Lake Gardens, Chinese garden, Japanese garden எல்லாம் இருக்குது. நாம் இப்போ இங்கே இருக்கிறோம். இதுதான் இந்த ஐலாண்டு மாதிரி இருக்குல்ல, இதுதான் வந்து ஜாப்பனீஸ் கார்டன். நம்ம இப்போ இதை தான் எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். இந்த பார்ட்டை தான் நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். இது நம்ம ஏற்கனவே பண்ணினது தான் சைனீஸ் கார்டன். அப்படியே வந்தால் லேக் கார்டன் எல்லாமே இருக்குது. வாங்க நாம் இப்போ உள்ளே போவோம். ஜாப்பனீஸ் கார்டனில் என்னென்னு இங்கே பாருங்கள், இவ்வளோ அழகாக பராமரிச்சுட்ருக்காங்கன்னு மக்கள் இவ்வளோ அழகாக மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கிறனால தாங்க அந்த இந்த கார்டன்லாம் இவ்வளோ அழகாக இருக்குது. காலையில் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இவங்களுக்கு கார்டன் க்ளீனிங்க்குன்னு ஒரு டீம் வச்சுருக்காங்க. ஸோ மார்னிங்கு ஆறு ஆறு மணிக்கெல்லாம் ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க அவங்க ஒர்க்கை. அவங்களுக்குன்னு பேட்ரி ஆப்ரேட்டட் கார் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு இடத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கு. ஸோ அவங்க அழகாக எங்கே போகணுமோ போய் கடை கடைன்னு க்ளீன் பண்ணிட்டு வந்துடுறாங்க. பராமரிக்கிறதுக்கு ஆள் இருக்கனால இவ்வளோ அழகாக இது மெயின்டைன் ஆகுது. இந்த ஷெல்டர்லேருந்து அங்கிட்டு பார்த்தா ஒரு வியூ தெரியுது. இது பாருங்கள், அந்த வியூவை அப்படியே உங்களுக்கு காட்டுறேன். இதுதான் அந்த ஷெல்ட்ரு. இங்கே தான் உட்காரும். உட்காந்தா ஒரு வியூ கிடைக்கும். இங்கேருந்து உட்காந்து பார்த்தா அப்படியே திருப்புற அந்த வியூவை பார்க்குறீங்களா? அப்படியே பாருங்கள், என்ன வியூ பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் அந்த இடம் பார்க்க. அப்படியே பாருங்கள், புல் தர தண்ணி பக்கத்துலேயே ஒரு ஃபுல்லாக புல் வேலை புல் புல்லுலான வேலி ஒன்று.
இதுதாங்க சிங்கப்பூர். சிங்கப்பூரில் பில்டிங்ஸ் மட்டும் இல்லை, இந்த மாதிரி கார்டன்ஸும் நேச்சர் லவ்வர்ஸ்க்காகவே அமைச்ச மாதிரி இருக்குது. ஸோ Nature Lovers Singapore வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஸ்பாட்டை வந்து பாருங்கள். இது எவ்வளோ அழகாக வடிவமைச்சிருக்காங்க பாருங்கள். பின்னாடி பார்க்கறதுக்கே கண்கொள்ளா காட்சியாக இருக்குது. வாங்க உள்ளே போய் இன்னும் என்னென்ன இருக்குன்னு பார்ப்போம். இன்னும் ஸ்கேட்டிங் போகிறாங்க பாருங்கள். இங்கே வந்து rest house, water lily garden, breathing gallery இது உள்ளே போட்டிருக்காங்க. வாங்க உள்ளே போவோம், எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம். இங்கே பாருங்கள், அணில் ஒன்று ஏறிட்டு இருக்காங்க. மேலே இதுதான் போகிற ஃபுல்லாக ஒரு மவுண்டன் மாதிரி செட் பண்ணி அதில் நடுவில் நடுவில் கல்லுகள்லாம் கொண்டு வந்து வச்சு எவ்வளோ அழகாக மெயின்டைன் பண்ணுறாங்க பாருங்கள். இங்கே பாருங்கள், போகிறதுக்கு உங்களுக்கு பேட்ரி ஆப்ரேட்டட் கார் இது மாதிரி கொடுத்துருக்காங்க. அங்கங்கே வந்து ஆளுங்க இருந்து க்ளீன் பண்ணிகிட்ருக்காங்க. இங்கே இருக்க மாதிரி மெயின்டைன் தாங்க, செம்மையாக பண்ணியிருக்காங்க பாருங்கள். இந்த இடம் அப்படியே ஒரு மவுண்டன் மாதிரி மேலே ஏறுது. அங்கங்கே கல் குன்றுகள் வச்சு அழகாக அதை ஒட்டி ரெண்டு செடியை வச்சு, இந்த மரமும் பாருங்கள் என்ன டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பார்க்குறதுக்கே செம்ம அழகாக இருக்குது பாருங்கள் இந்த ஸ்பாட்டை. இன்னைக்கு வந்து நம்ம தலைவர் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஏன்னா க்ளவுட்ஸ் நிறையா இருக்கிறதுனால சூரியனோட வெப்பம் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. பட் வெக்கையாக இருக்குது, லைட்டாக சில்னஸும் இருக்குது, வெக்கையாகவும் இருக்குது. இது பாருங்கள், ஒரு இடம் அமைச்சிருக்காங்க. இது என்னன்னா enter a lush sukan world where over two hundred epiphytes including orchids, bromeliads and ferns wave a breathing transfer of life across the covered wall. தண்ணி கொட்டை வச்சு தண்ணி விரும்புகிற தாவரங்கள் இருக்கு இல்லையா, தண்ணி தண்ணியிலே இருக்கும், தண்ணி ஈரப்பதம் வேணும்னு அந்த மாதிரி தாவரங்களை இதுக்குள்ளே கவர் பண்ணி சூரிய வெளிச்சம் படாமல் அப்படியே வாலில் வளர்க்குறாங்க. நாம் வந்து இந்த நீர்வீழ்ச்சியிலெல்லாம் பார்த்துருப்போம். நீர்வீழ்ச்சியை ஒட்டி தான் ஒரு சில தாவர இனங்கள் வள வளரும். அந்த மாதிரி தாவர இனங்களை இங்கே கொண்டு வந்து வச்சு ஈரப்பதம் அதிலே மெயின்டைன் பண்ணுற மாதிரி அப்படியே செட் பண்ணியிருக்காங்க. இந்த இடம் பார்க்க அப்படியே பாருங்கள் இந்த இடத்த. ஸோ தண்ணியை கொட்டை வச்சு அந்த ஈரப்பதத்தை இந்த செடிகளில் எல்லா நேரமும் இருக்கிற மாதிரி பார்த்துக்கிறாங்க. அதனால தான் மேலேருந்து ஒரு நெட்டு போட்டு தண்ணியாலே அப்படியே கொட்டை வச்சு ஃபுல்லாக பக்காவாக ஒரு ஈரப்பதம் செட் பண்ணியிருக்காங்க.
அப்படியே வந்தோம்னா இங்கே ஒரு காஃபிட்டேரியா வச்சுருக்காங்க. அந்த இடத்துல அழகாக செட் பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்கள், சேர்ஸ் எல்லாம் எப்படி பாருங்கள், பேம்பு சேர்ஸ் மாதிரி போட்டு அழகாக செட் பண்ணி அங்கங்கே லைட்டிங்கு எல்லாம் பண்ணியிருக்காங்க. நம்ம வெளியில் அந்த ஃபோட்டோ பார்த்தோம்ல அந்த இடம், வாங்க அதை நோக்கி தான் போயிட்டுருக்கோம்.
இந்த இடமே.
பாருங்கள், ரெண்டு சைடும் இப்படியே வாட்டர் ஃபால் மாதிரி தண்ணி கொட்டி நடுவில் அழகாக ஒரு கொடியை அப்படியே ஃபார்மேஷனாக பண்ணியிருக்காங்க. இந்த இடம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு, செம்ம பிரம்மாண்டமாக இருக்குது. நீர் ஊற்றோட அப்படியே பாருங்க, நடுவில் வந்து கொடியை தொங்க விட்டுருக்காங்க செடியிலேருந்து. பாருங்க, ஃபுல்லாக ஒரு டென்ஸ் ஃபாரஸ்ட், ரெயின் ஃபாரஸ்டில் என்னென்னலாம் செடி இருக்குமோ, முக்கியமாக ரெயின் ஃபாரஸ்டில் இருக்கிற செடிகள் எல்லாத்தையும் கொண்டு வந்து இங்கே வச்சுருக்காங்க. அதான் இது இதை உருவாக்குறதுக்கான நோக்கம். இது இங்கிட்டு breathing gallery water lily garden இருக்குது. வாங்க உள்ளே போய் அதையும் பார்ப்போம். பாருங்கள், இந்த இடத்த இப்போ காட்டுறேன் உங்களுக்கு ஒரு சீனரி அப்படியே பார்க்குறீங்களா, என்ன அழகாக வடிவமைச்சிருக்காங்கன்னு அப்படியே பாருங்கள். பாருங்க, இந்த இடம் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கு. நடுவில் ஒரு நீர் ஊற்று, தண்ணி பொங்கி வருது. அப்படியே அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு லேண்ட்ஸ்கேப், ஒரு குட்டியாக ஒரு மவுண்டைன் ஃபார்மேஷன், அதை சுற்றி அப்படியே அடர்த்தியான மரங்கள், தண்ணிக்கு நடுவில் ரெண்டு மரத்தை வச்சு அந்த மரத்தில் சுற்றி குட்டி குட்டி செடி, அழகான செடியை வச்சு அப்படியே ஒரு லேக் ஃபார்மேஷன், லேக்குக்கு நடுவில் ஒரு லேண்ட் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலு, லேண்ட்ஸ்கேப் அழகாக செட் பண்ணியிருக்காங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. வாங்க அப்படியே உள்ளே போவோம், ஆட் பண்ணிடுவோம். அங்கே பாருங்க, அங்கே ஒரு குளம், அதில் தேங்கின தண்ணி ஓவராக ஜாஸ்தி ஆகுது ஊற்று அப்படின்னா கீழே ஒரு பைப்பு போட்டு அப்படியே கொண்டு வந்து அந்த எக்ஸஸ் தண்ணியை இங்கிட்டு கொண்டு வந்து இங்கிட்டு அப்படியே வடிக்கிறாங்க. வடித்து இங்கே ஒரு குளம் இருக்குது, அதில் கொண்டு போய் சேர்த்துறாங்க சேர்த்துட்றாங்க. ஐயோ ஐயோ செம்மங்க. இங்கே வந்து அழகுக்கு பஞ்சமே இல்லைங்க. சீனரினா இப்படி தாங்க இருக்கணும். எங்கிட்டு திரும்பினாலும் சீனரியாக இருக்குது பாருங்க. அங்கே பாருங்க, என்ன அழகாக இருக்குது பாருங்க. அப்படியே உள்ளே போவோம். ஆஹா ஆஹா ஆஹா, செம்மங்க. என்ன சீனரிஸ் பாருங்க. நேச்சராக விரும்புகிறவங்க கண்டிப்பாக இந்த ஜாப்பனீஸ் கார்டனுக்கு வாங்க. இங்கே உங்களுக்கு நிறைய விருந்துகள் காத்துட்ருக்கு. நீங்கள் எங்கிட்டு திரும்பினாலும் இங்கே சீனரி தான். அதே மாதிரி நேச்சரோட ஃபோட்டோ எடுக்கணும் அப்படின்னாலும் ஃபோட்டோகிராஃபிக்கு இந்த இடத்துக்கு வாங்க. நானும் இப்போ எடுத்திருக்கிற ஃபோட்டோஸ்லாம் உங்களுக்கு காட்டுறோம். எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள்.
இந்த இடத்த பார்த்தீங்களா? காஞ்ச இலைகள் தான். காஞ்ச இலைகளுக்கு நடுவில் பச்சை பச்சைன்னு மரங்கள் என்னமா இருக்குது பாருங்கள். இந்த இடத்துல ஒரு ஃபோட்டோ எடுக்கிறேன், எடுத்து உங்களுக்கு அட்டாச் பண்ணுறேன் பாருங்கள். ஐயோ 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 ஐயோ, என்ன சூப்பராக இருக்குது பாருங்கள் இந்த சீனரி. இந்த இடம்லாம் ஃபோட்டோகிராஃபிக்கு வேறு லெவலில் இருக்குங்க. எப்படி இருக்குது பாருங்கள் இந்த லேண்ட்ஸ்கேப்பு. பச்சை பசேர்னு அப்படியே புல்வெளி, மரங்கள், தண்ணி, பின்னாடி வான் உயர பில்டிங். எப்படி இருக்குது பார்த்தீங்களா சிங்கப்பூர். இந்த இடத்துல ஃபோட்டோகிராஃபி எப்படி இருக்கும் பாருங்கள். கண்டிப்பாக மக்களே ஃபோட்டோ எடுக்கணும் சிங்கப்பூர் வந்துட்டு அப்படின்னா இந்த மாதிரி கார்டன்ஸ்க்கு வந்துடுங்க. பர்டிகுலராக நாம் இந்த மூணு கார்டனும் உண்மையிலே ஜுராங் சாரி என்ன கார்டன் அது, ஜுராங் லேக் கார்டன்ஸ் இருக்கு இல்லையா? இந்த லேக் கார்டன்ஸில் மூணு கார்டன் இருக்குது. Jurong Lake Garden, Chinese garden, Japanese garden. இந்த மூணு கார்டனையும் வந்தீங்கன்னா நீங்கள் எவ்வளோ ஃபோட்டோ வேணால் எடுக்கலாம். எங்கிட்டு திரும்பினாலும் சீனரிஸாக இருக்குது. வாங்க இன்னும் உள்ளே போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம். இந்த கலரில் தாமரை நீங்கள் பார்த்துருக்கீங்களா என்னன்னு எனக்கும் தெரியல. நான் கண்டிப்பாக பார்த்ததில்ல. ஒரு கலர் தாமரை காட்டுறேன் பாருங்கள் என்ன கலரில் இருக்குன்னு.